நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் மே பதினான்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு பகவான் பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் உங்களுடைய மீன ராசிக்கு என்ன மூன்றாம் இடத்துல இருந்த குரு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நாலு நாள் கழித்து மே பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்தவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கும், ஏழாம் இடத்துல இருந்த கேது ஆறாம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக இந்த குரு ராகு கேது பெயர்ச்சி, ஏற்கனவே சனி உங்களுடைய ராசியிலே இருக்கார். ஆக இந்த நான்கு கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதத்தில் நல்லது எப்படி இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழிபாடு, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியிலே சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் வாழ்க்கையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்க, அல்லது சுயதொழில் பண்ணிகிட்ருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது பெரிய லெவலில் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா சனி உங்களுக்கு லக்னத்தில் இருந்தால் எல்லோரும் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஜென்ம சனி சனி இருக்காருன்னு. அப்படி இல்லை, சனியுடைய பார்வை உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் அவர் என்ன வருமானத்தை கொடுக்கணுமோ அல்லது என்ன லாபத்தை செய்யணுமோ கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். ஏன்னா அவருடைய பார்வையும் மூன்றாம் இடத்துக்கு வருது. உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குருவும் பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்து அப்படின்னாலே நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய ஜாப், நம்முடைய கரியர். அது மட்டும் இல்லை, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏழாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் சொந்தமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் நீங்களும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், அதாவது ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ் மேக்னட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய லெவலில் இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேன், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் கூடும். பெரிய மனிதர்களுடைய நட்பு உருவாகும். நல்ல ஒரு செலிபிரிட்டியுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இதெல்லாமே மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய நான்காம் இடத்துக்கு வர்றார். இந்த நான்காம் இடம் இது வரைக்கும் யாரெல்லாம் கல்வியில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணலையோ இனி வரும் காலங்களில் பண்ணுவீங்க. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, சொந்தமாக லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில் இதெல்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் லாபம் கையில் பணமாகவோ தனமாகவோ இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வர்றாரு. நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும் அல்லது ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பிஎஃப், அதாவது நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இதெல்லாம் எனக்கு எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு மே பதினெட்டுக்கு அப்புறம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் கேது வர்றார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஸோ இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வரணும், முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எவ்வளோக்கு இதுக்கு முன்னாடி எஃபர்ட் எடுத்திருந்தாலும் மே பதினாலுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய எஃபர்ட்டின் காரணமாக உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவலில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இருக்குது. இந்த காலங்களில் மே பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறக்கோ பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு கேது வர்றது உடல் ஆரோக்கிய குறைவு இருக்கும். ஸோ உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஏன்னா இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குரு நான்காம் இடத்துக்கு வர்றது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலையில் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த காலங்களில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள், இதையெல்லாம் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய யூக வணிகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக லாபம் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. நீங்கள் ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், குறிப்பாக நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை இருப்பது மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது வர்றது எதிரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனை. ஒரு பக்கம் எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நம்முடைய மறைமுகமான எதிரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், உளைச்சல்கள் இருக்கும். ஏற்கனவே உங்கள் ராசியில் சனி இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி எல்லாமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா சரியான தூக்கம் இல்லாமல் சரியான அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. தேவையில்லாத சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்க. தேடுதல் என்பது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் விட்டுறாதீங்க. இதெல்லாமே மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. இருந்தால் கூட குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஸோ குழந்தைகள் விஷயத்தில் ரொம்பவும் கவனமாகவும் அலாட்டாகவும் இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழு முதற்கண் விநாயகரை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் காளி இருக்கோ துர்க்கை இருக்கோ தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு சகலத்திலையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.